ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய Pournami தினத்தில் நம் குருவை வணங்கி குருவிற்கு பாத பூஜை செய்து மௌனம் தியானம் இருந்து வழிபடுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. இந்த மண்ணில் 108 முறை அமர்ந்து தியானம் செய்தவர்களையும் 9 முறை இங்கே இருமுடி செலுத்தியவர்களையும் ஏவல் Billi சூனியங்கள் தாக்காது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் புரட்டாசி Pournami விழாவினை கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் இலந்தையடித்தட்டு Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் விளங்காமுடி ரோடு மருதேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
மாலை போட்டுன்னு வந்தேன். ஆதம்பாக்கம் மன்றத்தில் இருந்து கருவறை பணி, இது இருமுடி தொண்டு, அன்னதான தொண்டு. அதுக்கப்புறம் நான் அம்மா கூட ரொம்ப நெருக்கமாக பாத பூஜை செஞ்சு படிப்படியாக என் பசங்க காலேஜ் முடித்து பசங்களே விஷயத்துலேயும் நிறைய பிரச்சனை வந்தது. அம்மா கிட்ட பாத பூஜை பண்ணி அவன் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பிரச்சனை பண்ணி யார் தெரியாமல் திசை தெரியாமல் எங்கே இந்த பையனை அனுப்புறதுன்னு அம்மா கிட்ட வந்து கேட்டப்போ நானே சொல்கிறேன், அவசரப்பட்டு அவனை அனுப்பிடாத அப்படின்னாங்க. எவ்வளோ பிரச்சனையிலெல்லாம் போய் முடிஞ்சிருக்க வேண்டியது, அதை தடுத்து அம்மா வந்து அந்த விஷயத்தில் அவனையும் காப்பாற்றி அவனுக்கு ஒரு கல்யாணம் முடித்து அவனுக்கு இப்போ 2 குழந்தைங்க இருக்குது. என் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி அவளுக்கும் எவ்வளோ பிரச்சனையை சந்தித்து வாழ்க்கையில் அவளுக்கு இப்போ ஒரு குழந்தை இருக்குது. இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறது, நான் வாழுற வாழ்க்கை, என் குழந்தைங்க இருக்கிறது எல்லாமே அம்மா போட்ட பிச்சை. எவ்வளோ பேர் கேலியாக பேசியிருக்காங்க, மருவத்தூர் போகிறா, செவ்வாடை கட்டின்னு போகிறா, ஆமாம் இவ என்ன நல்லா இருக்கிறா, இவ பசங்க இப்படி இருக்காங்க, இவ இவ்வளோ கஷ்டப்படுறான்னு சொன்னாங்க. எதுக்கும் நான் பயப்படலை. அம்மா இருக்கிறது உண்மை, அம்மா நம்மளை காப்பாற்றுவா. பேசுகிறவங்க பேசின்னு போட்டோன்றதில் நான் உறுதியாக இருந்தேன். அந்த ஒரு நம்பிக்கை அம்மா என்னை இன்னும் கைவிடலை. இன்றைக்கும் சில குறைகள் இருக்குது, அம்மா என்னை சரி பண்ணி தருவான்னு அம்மா கிட்ட நான் கேட்குறது. என்றைக்கும் நான் செவ்வாடு தொண்டராக இருந்து உன் மகளாக இருந்து உன் மகளாக வாழணும். இன்னொரு பிறவி இருந்தாலும் உன் பிள்ளையாக பிறந்து உன் தொண்டும் உன் அருளும் வேணுமா. சொல்ல ஆயிரம் இருக்கு, சொல்ல முடியல. எனக்கு நினைவு இருக்கிற விஷயங்கள் மட்டும் சொன்னேன். எனக்கும் அம்மாவுக்கு இருக்கிற விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்குது. அம்மா இன்னைக்கு இல்லைனாலும் அம்மா எங்கள் கூட இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்து வழி நடத்துகிறாங்க. எங்களுக்கு எப்பவும் அம்மா துணையாக இருப்பாங்க. மனசுடைஞ்சி நான் இந்த மண்ணுக்கு வந்தால், நான் இறங்கி ஆலயத்துக்குள்ளே வரும்போது அம்மா போட்டோவை பார்ப்பேன், வந்துட்டியா அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்படும். நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்ம விரும்புகிறவங்க வந்தால் வந்துட்டியான்னு கேட்போம். அந்த மாதிரி அம்மா எத்தனையோ வாட்டி என்னை பார்த்து வந்துட்டியா அப்படின்னு அந்த போட்டோவில் கேட்குற மாதிரி இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் சொல்ல முடியாத எத்தனையோ விஷயங்கள். என்றைக்கும் அம்மா எங்களை வழி நடத்தணும். குருவாக இந்த மண்ணில் இருந்து தெய்வமாக இருந்து எங்களை வழி நடத்தும்மா, எங்களுக்கு துணையாக இரம்மா. omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.